சார், ஒருத்தருக்கு லக்ன கொடுப்பினை சந்திரனா வந்தால் அந்த தசைக்கு ஏற்ற மாதிரி அவர் நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் எப்படி அனுபவிப்பாருன்ற பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம பிறக்கும்போது சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அந்த நட்சத்திரத்தில் அந்த குழந்தை அந்த திசை முடிகிற வரைக்கும் அந்த நட்சத்திரத்தின் குணாதிசயங்களை ஒட்டி இருக்கும். அடுத்த திசை மாறணும்னு சந்திரன் அடுத்த நட்சத்திரத்துக்கு மாறிடுவார். இப்படி ஒவ்வொரு திசையும் மாற மாற அவருடைய நட்சத்திர தொடர்புகள் எந்தெந்த பாவத்துக்கு தொடர்பு இருக்கோ அதற்கேற்ப எல்லா நிகழ்வுகளும் நடக்கும். அதற்கேற்ப இவருடைய கொடுப்பினைகளும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். இதே போல் 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 10ஆம் பாவம், 8ஆம் பாவம், இந்த பாவங்களுக்கு சந்திரன் வரும்போது இது ஒரு விபரீதமான சில செயல்களையெல்லாம் செய்யும். இப்போ 2ஆம் பாவ புத்திநாதன் சந்திரனாக அமைஞ்சிச்சுன்னா அவருடைய திசைகள் புத்திகள் மாற மாற அந்த 2ஆம் பாவ கொடுப்பினையும் நிலையில்லாத கொடுப்பினையாக மாறிக்கொண்டே இருக்கும். அதே இது 6ஆம் பாவ புத்திநாதன் சந்திரனாக அமைஞ்சுன்னா அவருடைய வேலை வாய்ப்புகள் அவருக்கு அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும், நோய்களும் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். 7ஆம் பாவம் வந்து சந்திரனாக அமைஞ்சிச்சுன்னா மன வாழ்க்கை வந்து அவ்வளோ அந்யோன்யமாக இருக்காது. திசாபுத்திக்கு ஏற்ப அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அதே 8ஆம் பாவ புத்திநாதன் சந்திரனாக அமைஞ்சிச்சுன்னா அவருக்கு வந்து நித்திரை ஸ்கலிதங்கள் ஏற்படும், விந்து முந்துதல் பிரச்சனை வரும், மர்ம உறுப்பு திடீர்னு தளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஒரு பெண்ணுக்கு வந்து 8ஆம் பாவம் சந்திரனா சப்ளாடு அமைஞ்சிச்சுன்னா அந்த பெண்ணுக்கு செக்ஸில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி யூரின் வந்து அதிகமாக வெளியேறி அவங்களுக்கு அந்த உணர்வற்ற நிலையை, தாம்பத்திய உறவில் உணர்ச்சியற்ற நிலையை மாற்றி விட்டுரும். அதே ஒரு ஆணுக்கு எய்த்து சப்ளாடு சந்திரனாக இருந்துச்சுன்னா விந்து முந்துதல் பிரச்சனை வரும். ஒரு பெண்ணை நிர்வாணமாக பார்த்த உடனே அவருக்கு விந்து விரயம் ஏற்படுவதையோ அல்லது வெளிச்சமான பகுதியில் உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு விரைந்து சமன் வெளியே வர்றதையும் இதை வந்து விந்து முந்துதல்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த எய்த்து சப்ளாடு இருந்து சந்திரனாக அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு தூக்கத்தில் செக்ஸை பற்றி திங்கிங் வந்தவுடனே ஆட்டோமேட்டிக்காக செக்ஸில் ஈடுபட்ட ஃபீலிங்கில் சமன் அவங்களுக்கு வெளியே போயிடும். அதனால் 8ஆம் பாவ சப்ளாடு சந்திரனாக அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு விந்து முந்துதல் பிரச்சனை வரும். அப்போ ஒரு பெண்ணோட புணர்ச்சி செய்யும்போது இவருக்கு வேகமாக இவருடைய மைண்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி சமன் வெளியேறிடும். அப்போத்தான் அந்த பெண்ணுக்கு உணர்ச்சிகள் உருவாகிற நேரத்தில் வெளியேறினோடனே அவங்க டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. அதனால் ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனை வரும். அதனால் இந்த மாதிரி விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கிறவங்க செக்ஸில் ஈடுபடுறதுக்கு ஒரு 1 hour 1.5 ஹவருக்கு முன்னாடியே யூரின் பாஸ் பண்ணிடணும். வெளிச்சமான இடத்துல உடலுறவு வைக்கக்கூடாது. செக்ஸில் ஈடுபட்ட உடனே உடனே எந்திரிச்சு வரக்கூடாது, அந்த பெண்ணும் எந்திரிக்கக்கூடாது. இந்த மாதிரி அதை மாற்றிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ரிலீஸ் ஆகும். இதுக்காக தான் முன்னோர்கள் தாம்பத்திய உறவு சரியில்லாத குடும்பம் வாழ்க்கை சரி இருக்காது அப்படின்னு சொல்கிற பழமொழி. இந்த மாதிரி எய்த்து சப்ளாடு சந்திரனாகவோ சனி ராகு கேதுவாகவோ அமைஞ்சிச்சுன்னா, சனி ராகு கேதுவாக அமைஞ்சிச்சுன்னா அவங்களாம் அந்த மர்ம உறுப்பு தளர்ச்சியற்று போய்விடும். அந்த உணர்ச்சிக்கு உரிய எமோஷனாக அது ஏற்படுத்தாது. அந்த உணர்வு புலன்கள் தளர்ந்து விடும். சந்திரனாக இருந்தால் பலகீனமாகிவிடும். அதுக்காக திருமண பொருத்தத்தில் முக்கியமாக 8ஆம் வீடு சனி ராகு கேதுவாகவோ அல்லது சந்திரனாகவோ இருக்கான்னு பார்த்துக்கிறணும். ஏன்னா தாம்பத்திய உறவுக்கும் சந்ததி விருத்திக்குன்னு திருமணம் செய்கிறோம். அதனால் இந்த ரெண்டு விஷயமும் அங்கே ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னா 8ஆம் பாவ சப்ளாடு சனி ராகு கேதுவாக வரக்கூடாது, 8ஆம் பாவ புத்திநாதன் சந்திரனாகவும் அமையக்கூடாது. அப்படி அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு செக்ஸுவல் உறுப்பில் பிரச்சனை வரும். அதன் ரீதியாக குழந்தையின்மை பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் திருமணத்தில் எல்லாரும் 8ஆம் வீடு மர்மஸ்தானம் அப்படிங்கிறத மாங்கல்ய பலம் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரவமாக சொல்கிறதுக்காண்டி மாங்கல்யம் பலம் இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் நல்லா ஒரு நெருக்கமாக இருப்பாங்களா, அதுக்கு தான் மாங்கல்ய பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில யோனி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இதை வந்து கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கிறோன்னா இது பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டும்தான் ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் சொல்ல முடியும். மற்ற மரபு முறைகளில் நீங்கள் சொல்ல முடியாது.
சரி, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ யோனி பொருத்தம்ன்றது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறோம். 8ஆம் பாவத்தை பார்க்கணும்னு சொல்கிறோம். இப்போ 8ஆம் பாவ புத்திநாதன் சுக்கிரனா இருந்து அது நின்ற நட்சத்திரம் சனியாக இருக்குது. 1, 3, 7, 9 சனி இருக்குது ஒருத்தருக்கு. அப்போ அவங்களோட அந்த இது எப்படி இருக்கும்?
8ஆம் பாவ புத்திநாதன் சந்திரன் சனி ராகு கேதுவாகவோ அல்லது 8ஆம் பாவ புத்திநாதன் வேறு கிரகமாக அமைஞ்சு அது சந்திரன் சனி ராகு கேது நட்சத்திரத்தில் இருந்தாலோ அவங்களுக்கு செக்ஸுவல் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் வரும். காலச்சக்கரத்தின் 1 7ஆம் வீடுங்கிறது மேசம் துலாம்.
இந்த மேசத்துக்கு 8ஆம் வீடு விருச்சகம், துலாத்திற்கு 8ஆம் வீடு வந்து ரிஷபமாக அமைகிறதுனால இந்த ரிஷபம் துலாம் ரெண்டு ராசியும் காலச்சக்கரத்துக்கு 2 8ஆம் வீடாக அமைகிறதுனால இந்த ரிஷபம் விருச்சகத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நம்ம முன்னோர்களுடைய கருத்து. ஆனால் இன்னோர்கள் அந்த விதியை வந்து மாற்றி ஒவ்வொரு லக்னத்துக்கும் 2 8ஆம் வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. திருமண பருவத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ அவங்களுக்கு நடக்கும் தசாநாதர்கள் ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் இருந்து அந்த கிரகத்தின் தசாபத்தியே நடக்குமானால் அந்த ஆணோ பெண்ணோ அந்த திருமண பருவத்துக்குள்ளேயே அவங்க கெட்ட வழியில் போயிடுவாங்க. அதனால் உங்கள் லக்கணத்துக்கு 2 8ஆம் வீடு சுத்தமாக இருக்கான்னு பார்க்காம ரிஷபத்திலையும் துலாத்திலையும் விருச்சகத்திலையும் கிரகம் இருக்கா, அதனுடைய தசாபத்திகள் நடக்குதான்னு பார்க்கணும். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மேசத்துக்கு 8ஆம் வீடு கணவனின் மர்ம உறுப்பை விருச்சகம் குறிக்கும். துலாத்திற்கு 8ஆம் வீடு ரிஷபம் பெண்ணின் மர்ம உறுப்பை குறிக்கும். அதனால் இந்த 2 8ஆம் வீடை மாங்கல்யஸ்தானம் அப்படின்பது சொல்லுவாங்க. ஆனால் அது மர்மஸ்தானம்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறத மாங்கல்யஸ்தானம்னு சொல்லிக்கிறோம். அந்த மாங்கல்யம் எதுக்காக கழுத்தில் கட்டுறோம்? துலாத்துக்கு 8ஆம் வீடு மேசத்துக்கு 2ஆம் வீடாக இல்லையா கழுத்து. அதனால் இந்து சாஸ்திர முறைப்படி அந்த 2ஆம் பாவத்தை இயக்கிறதுக்காண்டி அவங்க கழுத்தில் தாலி கட்டுறாங்க. புரியுதா? இந்த 2 8ஆம் வீடு தான் செக்ஸுவல் லைஃப்பை குறிக்கும். அதனால தான் 2 8ஆம் வீடு நம்ம வந்து செக்ஸுவல் பார்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அந்த 2 8ஆம் வீடில் தீய கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் தசாபத்தி வரும்போது அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதீத காமகுணங்களை அது தரும். 2 8ஆம் வீடுங்கிறது மர்மஸ்தானத்தை குறிக்கும். அதில் காமகாரகர்களோ போககாரகர்களோ அங்கே அமர்ந்திருந்தால், காமகாரகன் யார்?
செவ்வாய்
செவ்வாய் காமகாரகன், போககாரகன்.
சுக்கிரன் போகக்காரன்.
அதுதான் காம போககாரகர்கள் சொல்கிறது. அந்த 2 கிரகம் இருந்துச்சுன்னா ஒரு ஆணாக இருந்தால் ஆண் விபச்சாரண ஆக முடியும், ஒரு பெண்ணாக இருந்தால் பெண் விபச்சாரியாக ஆகிறதுக்கும் அந்த அமைப்பு உண்டு. இதைத்தான் நம்ம செவ்வாய் சுக்கிரன் காமகாரகன் போககாரகன் சொல்கிறது. இது 1996க்கு பிறகுதான் காமகாரகன் போககாரன்னு நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாருமே காமகாரகன் சுக்கிரன் மட்டும்தான் சொல்லுவாங்க பழைய மரபு முறையில்.
பாஸ்கரா முறையில் தான் காமகாரகன் போககாரகன் சொல்லிட்டு ஆணுக்கு சுக்கிரன் காரகன் கலஸ்தரகாரகன், பெண்ணுக்கு செவ்வாய் கலஸ்தரகாரகன் அப்படிங்கிற முறையியல் ஒழுங்கை முத முத அறிமுகப்படுத்தினது ஞான சிந்தாமணியில் எனது கட்டுரை மூலமாக 1996 இந்த இது வெளியிட்டேன். அதுக்கு பின்னாடி தான் ஜோதிட அன்பர்கள் பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் காரகன் இல்லை, செவ்வாய் தான் கலஸ்தரகாரகன் அப்படின்னு பேசப்பட ஆரம்பித்தார். இது பாஸ்கரா ஜோதிடத்தின் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி.
சம்மந்தப்பட்ட பொருளில் ஒரு பிரசன்னம் கேட்க வரும் பொழுது அவங்க வந்து உங்களோட படித்த பிரபலமான ஒரு ஜோதிடர் அது வந்து லக்ன புத்திநாதன் களத்திரக்காரகனாக வரணும், 1 7 அந்த அந்த லக்ன புத்திநாதன் கேள்விக்குரிய பாவத்தை காமிக்கணும், அது இல்லாமல் மற்றும் களத்திரக்காரனையும் காமிக்கணும், காமித்தால்தான் அது வந்து சரியான கேள்வியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து சரிதானாங்களா சார்?
பொதுவாக அனைத்து ஜோதிடர்களும் காரகத்துக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுத்துதான் ஒரு விஷயத்தை எல்லாரும் ஆய்வு பண்ணுவாங்க. மொத்தம் 9 கிரகம் தான் இருக்குது. உலகத்தில் கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அனைத்து விஷயங்களுக்கும் இந்த 9 கிரகங்களை நீங்கள் புதிதாக படித்து வரும் ஜோதிடர்கள் ஆகிய நீங்கள் அதை உடனே பகுத்து எடுத்து உங்களால் சொல்லிட முடியுமா? சொல்ல முடியுமா சார்?
முடியாது சார்.
இந்த மாதிரி தான் பாரம்பரிய ஜோதிடத்தில் அனைத்து கேள்விகளுக்கும் கிரக காரகங்களையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாஸ்கரா ஜோதிட முறையில் அப்படி கிடையாது. உறவு காரகங்களுக்கு தான் கிரக காரகங்களை எடுப்போம், பருவத்துக்கு கிரக காரங்களை எடுப்போம், லக்கணம் சார்ந்ததுக்கு பருவகாரங்களை எடுப்போம், கிரககாரங்களை எடுப்போம். லக்கணம் சாராததுக்கு இங்கே பாவகாரகம் தான் நம்ம எடுப்போம். அப்போ சுக்கிரனே கலஸ்தர காரகன்னா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அழகான மனைவி வந்திருக்காங்களா சொல்லுங்க?
இல்லை சார்.
வரலங்க சார்.
புத்திர காரகன் குரு அப்படின்னா எல்லா குழந்தைகளும் கொழு கொழுன்னு தெய்வாம்சமாக குழந்தை பிறந்திருக்காங்களா?
இல்லை.
அப்புறம் நீங்கள் சொல்கிற கிரகக்காரங்க எங்கே போச்சு?
இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து
யூடியூப்பில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கா?
இருக்குங்க சார். அது பிரசன்ன ஜோதிடத்தில் தங்களிடம் படித்த மாணவர்
அது யாராக இருந்தாலும் சரி இருக்கட்டும்.
அது வந்து சரியானதுன்னா அந்த கேள்வியை நான் வந்து எழுப்பி அதை நிவர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக.
கிரககாரகம் அப்படின்னா ஒரு நிகழ்வின் ஆரம்பத்தில் செயல்படுவது அல்ல. ஒரு கேள்வியின் தன்மையை காட்டும்னா கேள்வி என்ன தன்மை, கேள்வியின் தன்மையை காட்டுதுன்னா அது காரகத்தை காட்டுமா, பாவத்தை காட்டுமா, எதை காட்டும்?
லக்கணம் கேள்வியை காட்டும் அப்படிங்கிற நியதியே பாஸ்கரா ஜோதிட முறையில் தான் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் வீடு மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தை கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது ஏழாம் பாவந்தே அது தீர்மானிக்கும் என்பதை முதலில் வலியுறுத்தினது நான் தான். இப்போ சுக்கிரன் கலஸ்தர காரகன் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன?
காமக்காரகன்.
பெண்ணுனாவே கல்லை உண்டால் போதை, பெண்ணை கண்டால் போதை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது காமகாரன் தான். அது வந்து இனக்கவர்ச்சி தான். அப்போ சுக்கிரன் கலஸ்தரக்காரகன்னு எதுக்காக சொன்னாங்க?
சுக்கிரன் மட்டுமே
திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற பருவம் பெண் பருவம், பருவ நிலையில் உள்ள ஒரு பெண்ணுக்கு காரகன். அப்போ பருவமடைந்த பெண்ணுக்கு அந்த சுக்கிரன் காரகன்னா, பருவமடைந்த பெண்ணுன்னா மனைவியாக தான் இருக்கணுமா? ஏன் உங்கள் பிள்ளையா இருக்கக்கூடாதா? உங்கள் அக்காவோ தங்கச்சியாவோ இருக்கக்கூடாதா? உங்கள் மனைவியோடைய இளைய சகோதரியோ மூத்த சகோதரியாக இருக்கக்கூடாதா? உங்களுடைய வேலைக்காரர்கள் பருவமடைந்த பெண்களாக வேலைக்கு அமையக்கூடாதா? அப்போ திருமணமாகாத அனைத்து பெண்களுக்குமே சுக்கிரன் காரகன். அது ரெண்டாம் வீடாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் பருவமடைந்த நபரை குறிக்கும். மூணாம் பாவம் உங்கள் பக்கத்து வீட்டு பருவமடைந்த பெண்ணை குறிக்கும். நான்காம் வீடு உங்கள் உறவில் திருமணமாகாத பெண்ணை குறிக்கும். சின்னம்மா பெரியம்மா திருமணமாகாத சின்னம்மா பெரியம்மாவை குறிக்கும். இப்படி 12 பாவத்திலும் 12 விதமான காரகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் திருமணமாகாத பெண்களை குறிக்கும். அப்போ சுக்கிரன் பொண்டாட்டியதையும் குறிக்கும்னா அப்போ அக்கா தங்கச்சிக்கு காரகன் யாரு சொல்லுங்க?
தெரியல சார்.
அதே சுக்கிரன் தாங்க அக்கா தங்கச்சிக்கு காரகன். திருமணமாகாத அனைத்து பெண்களையும் சுக்கிரன் தான் காரகன். அந்த பாவங்கள் தான் அந்த பெண்ணை வேறுபடுத்துது. புரியுதா? அப்போ ஒரு நிகழ்வின் ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் பாவகாரங்கள் செயல்படும். அந்த பாவ செயல்கள் முடிவுறும் போதுதான் அங்கே கிரககாரகம் செயல்படும். எதை முதல்ல எடுக்கணும் எதை ரெண்டாவது எடுக்கணுங்கிற விவஸ்தை இல்லாமல் ரெண்டாவது எடுக்க வேண்டியதை முதல்ல எடுத்து சொன்னால் அந்த ஜோதிடம் விளங்குமா? அப்படிலாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஜோதிடத்தில் ஏழாம் வீடு மனைவின்னு மட்டும் சொல்கிறீங்க, ஏன் ரெண்டாவது பிள்ளையும் ஏழாம் வீடு தானே?
அப்போ அதுக்கு எந்த காரகத்தை நீங்கள் எடுக்க போறீங்க? அப்போ ஏழாம் வீடு சுக்கிரன் தான் காரகம்னு சொல்லுவீங்களா? ஒவ்வொரு காரகமும் பொத்தம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரகங்களை பாவத்துக்கு ஏற்ப நீங்கள் அந்த காரகங்களை தொகுத்துக்கிறணும். இப்போ செவ்வாய் சகோதர காரகம்னு சொல்கிறோம். அதே செவ்வாயை திருமணமாகாத ஆண்களுக்கு காரகம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஏழாம் வீடுன்னு எடுக்கும்போதே கணவனாக வரக்கூடிய ஆண்மகனை செவ்வாய் காரகம் நம்ம சொல்கிறோம். அதே இது உங்களுக்கு ரெண்டாவது பையன் பிறந்தேன்னு வச்சுங்க, அதுவும் ஏழாம் வீடு தானே. அப்போ அவனுக்கு எந்த காரகத்தை எடுப்பீங்க? அங்கே குரு ஏழாம் பாவத்தை எடுத்தால் அது புத்திர காரகம், இரண்டாவது குழந்தையை குறிக்கும். அப்போ பாவமும் காரகமும் இணைந்துதான் ஒரு செயலை செய்யும். வெறும் பாவம் மட்டும் இணங்கி வேலை செய்யாது, காரகம் மட்டும் இணங்கி வேலை செய்யாது. அப்போ நம்மளுடைய உறவுகள்லேயே நிகழக்கூடியது பூராமே கிரக காரகங்கள் அடாப்ட் ஆகும். இப்போ நீங்கள் என்னுடைய மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா நீங்கள், நான் உங்களை எந்த பாவத்தை வச்சாலும் நான் உங்களை பார்க்க முடியும். ஸ்டூடெண்ட்டுகள்லாம் கிடையாது, யாராக வேணாலும் இருக்கலாம்.
எதிர்ப்பாளர்.
எதிர்ப்பாளர் அப்படிங்கிறது ஏழாம் பாவம். இந்த எதிர்பார்லினம் அப்படிங்கிறது பாஸ்கர முறையில் தானே சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஜோதிட முறையில் என்ன சொல்லியிருக்கு? கலஸ்திர ஸ்தானாதிபதி காரகன் அப்படின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு, அப்படி தானே? அப்போ சில காரணிகள் இல்லாத விஷயங்களை பாவகாரங்கள் மூலம்தான் நீங்கள் அங்கே பயன்படுத்த முடியும். சில காரண காரியங்களை கிரக காரங்களோடு இணைக்க முடியும். இது ரெண்டும் இருந்தாதே இணைஞ்சு அது செயல்படும். இப்போ ஆறாம் பாவ புத்திநாதன் ஒரே கிரகம் தானே. அப்போ எல்லா மனிதருக்கும் ஒரு நோய் தானே வரணும். ஏன் பலதரப்பட்ட நோய்கள் வருது? எந்தெந்த கிரகங்கள்லாம் ஆறாம் பாவத்துக்கு சாதகமாக இருக்கோ அந்த கிரகம் பூரா ஆறாம் பாவத்தை இயக்கும் ஆற்றல் உடையது. அப்போ அந்தந்த கிரகங்கள் பூரா தன்னோட தசாபுத்தி கோச்சர காலங்களில் அந்த ஆறாம் பாவத்தை இயக்கும். அப்போ நவ கிரகங்களுக்கு உரிய காரகங்களில் அந்த கிரககாரங்களை கிரகங்கள் எடுத்துக்கொள்ளும். புரியுதா? அப்போ இந்த பாவகாரகமும் கிரககாரமும் எண்ணெயும் தண்ணியும் மாதிரி ஒட்டும், ஆனால் ஒட்டாது, ஒட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதில் இருந்து நம்ம ரெண்டையும் பகுத்து பகுத்து பார்த்து தான் சொல்ல முடியும். பொத்தம் பொதுவாக கலசரக்காரகன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடம் பிடிக்கக்கூடாது. 12 பாவத்திலும் திருமணம் ஆகாத பெண்கள் உள்ளனர். அதற்காகவே சுக்கிரன் காரகம் பெண்ணுன்னு சொன்னேன்.
அது 4ஆம் பாவத்தில் இருந்தால் சின்னம்மா பெரியம்மான்னு எடுத்துக்கணும். 2ஆம் பாவத்தில் இருந்தால் குடும்பத்தில் ஒரு நபராக இருக்கணும். பக்கத்து 3ஆவது வீடாக இருந்தால் பக்கத்து வீட்டு குடித்தனக்கார திருமணமாகாத பெண்கள். இந்த மாதிரி 12 வீட்டுக்கும் 12 காரணிகள் உண்டு. அந்த காரணியை சுக்கிரனோடு இணைத்து பார்க்கும்போது தான் அது எந்த மாதிரியான பெண் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். வேறு எந்த டவுட் இருக்கா?
சார், இந்த பிரசன்னம் மூலியமா சார், இப்போ நான் நடக்கிற விஷயத்த, நடக்க போகிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி நம்ம இதில் கேள்வி கேட்டு பண்ண முடியுமா சார்?
ஜோதிடம்ங்கிறது எதுக்காக பார்க்குறோம்? ஃபர்ஸ்ட்டு, ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணையும் தெரிஞ்சுக்கிறது ஜோதிடம்.
ஃபியூச்சர்.
இப்போ உங்கள் மனைவி வந்து கர்ப்பம் ஆயிட்டாங்க. அது ஒரு 5 மாதத்துல நீ என்கிட்ட வந்து கேள்வி கேட்குற. அப்போ அந்த நடந்த செயலை தானே கேட்குற.
ஆமாம் சார்.
அந்த நடந்த செயல் இப்போ நடந்து கொண்டு இருக்கிற செயலுக்கு அந்த குழந்தை எப்போ டெலிவரி ஆகுங்கிறது தானே முடிவு.
ஆமாம் சார்.
அப்போ ஒரு குழந்தையின் பிறப்பு ஆரம்பம், மத்தி, முடிவு இது மூணுமே தேவைப்படுது. அதே இது ஒரு குழந்தை பெற்று 9வது மாதம் நீ என்கிட்ட வர்ற, அப்போ நான் எதை பற்றி யோசிக்கணும்? குழந்தை எப்போது பிறக்குங்கிறதுக்கு தான் நான் யோசிக்கணும். இதே கன்சீவ் ஆன உடனே வந்த உடனே நீ கன்சீவ் ஆயிருக்கியான்னு தான் யோசிக்க முடியும். அப்போ ஒரு செயலின் ஆரம்பம், மத்தி, முடிவு இந்த மூன்றுக்கும் ஏற்பதே நம்மளுடைய சிந்தனையை அங்கே செயல்படுத்தணும். குழந்தை பிறப்பை பற்றி கேட்டேன்னா இத்தனாம் தேதி டெலிவரி ஆகும்னு சொல்லக்கூடாது. பிள்ளை பிறந்த ஒரு பாடு நீ டேட்டு நிர்ணயிக்க முடியும். கன்சீவ் ஆனாதே இத்தனாம் தேதி டெலிவரி ஆகும்னு உன்னால் சொல்ல முடியும். கன்சீவே ஆகாத குழந்தைக்கு உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டுன்னு தான் சொல்லணும். இந்த காலங்களில் உண்டு அப்படின்னு உண்டுன்னு அந்த குழந்தை கரு உற்பத்தி ஆன ஒரு பாடுதேன் அந்த பெண் பீரியட் டயத்தை கனெக்ட் பண்ணி 9 மாதம் 15 நாளைக்குள்ளே கனெக்ட் பண்ணி டாக்டருக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 5 நாள் முன்பின்னா வர மாதிரி அவங்க டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் நம்ம போய் டெலிவரிக்கு போய் அட்டன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிற வேண்டியதான். அப்போ ஒரு செயலின் ஆரம்பம், மத்தி, முடிவு அப்படிங்கிற இந்த 3 காரியத்துக்குள்ளதே அவர் வந்து கேள்வி கேட்பார். இப்போ நான் ஒரு கட்டடம் கட்டிகிட்டு இருப்பேன், ஒரு பேஸ்மெண்ட்டை வரைக்கும் இருந்த காசை வச்சு போட்டேன். அப்போ அடுத்து வந்துட்டு ஜோசியர்கிட்ட வந்து கேட்பேன், என்ன கேட்பேன்? அடுத்து எப்போங்க என் வேலை நடக்கும் அப்படின்னு கேட்பேன். அதே நான் லிண்டலோட அந்த வீடை முப்பாட்டி வச்சுட்டு பூச்சிக்கு காசு இல்லாமல் இருக்கேன்னா எப்போங்க இந்த வீடு பூர்த்தி அடையும் அப்படி தானே கேள்வி வைப்பான்.
ஆமாம் சார்.
அப்போ உன்னுடைய கேள்விக்குள்ளதே அங்கே பதிலே இருக்கு. உன் கேள்வி ஆரம்பத்தில் போய் முடிவில் போய் கேட்டேன்னு வச்சுக்க பதில் கிடைக்காது. முடிவில் போய் மத்தியில் போய் கேட்டேன்னா பதில் கிடைக்காது. மத்தியில் போய் ஆரம்பத்தை கேட்டேன்னா பதில் கிடைக்காது. அப்போ கேள்வியை அனலைஸ் பண்ணும்போது நம்ம ஒரு முறையியல் ஒழுங்கோடு அணுகுனோம்னா அது நம்மளுக்கு சரியான விடையை தரும். நம்ம அந்த முறையியல் ஒழுங்கு இல்லாமல் பார்க்கறதுனாலே சரியான விடை தரதில்லை.